ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தல அஜித் சார் ரேசிங்கில் இருக்கப்ப கொடுத்த இன்டர்வியூவில் செம்மையான விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்காரு. மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணுறதுக்காக நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னது தான் நம்ம ஏகே ஃபேன்ஸுக்கு ஹாப்பியாக இருக்குது. இப்போ நம்ம தல அஜித் சார் ரேசிங்கில் தான் இருக்காரு. அண்ட் அக்டோபர் மந்த் வரைக்கும் அந்த ரேசிங் தொடரும். அதுக்கப்புறம் நவம்பர் மாதம் ஃபர்ஸ்ட்ல தான் ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்துக்கான வேலையை தொடங்குவாங்க. இப்போ அங்கே எடுத்த இன்டர்வியூவில் நம்ம தல அஜித் சார், நான் யார் என்பதை மற்றவர்கள் கருத்துகள் என்ன ஒருபோதும் அனுமதிச்சதில்லை. நான் ஒரு சாதனையாளராக இருக்க விரும்புகிறேன். என் நேரம் வரும்பொழுது நான் என் வாழ்க்கையை திரும்பி பார்க்குற அந்த நேரம் நான் முயற்சித்தேன், நான் ஏதாவது செஞ்சேன் அப்படின்ற விஷயம் என்ன மகிழ்ச்சி அடைய செய்யும். அந்த ஒரு மொமெண்ட்டை தான் நான் லைக் பண்ணுறேன். அதுக்காக தான் இப்போ வரைக்கும் நான் முயற்சிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி அஜித் சார் சொன்ன விஷயம் ரொம்ப ஒரு உண்மையான மொமெண்ட். ஏன்னா யார் என்ன சொன்னாலும் அதை கண்டுக்காம அவரோட பேஷனை கரெக்டாக வாழ்ந்துட்டு இருக்காரு. அண்ட் அவருக்கு பிடிச்ச தொழிலை அவர் செஞ்சுட்டு இருக்காரு. அண்ட் அந்த விஷயத்துல அவர் ரொம்பவே முயற்சி எடுக்கிறாரு. அண்ட் அதுல உண்மையாகவும் இருக்காரு. பின்னாடி நம்ம ஃபியூச்சர் நம்ம பாஸ்ட்டை நினைக்கும் போது அந்த விஷயம் அவர் ரொம்பவே மகிழ்ச்சி அடைய செய்யும் அப்படின்றதுல அவர் ரொம்பவே கான்ஃபிடென்ட்டா இருக்காரு. அண்ட் இந்த ஒரு வார்த்தையை நம்ம ஏகே ஃபேன்ஸ் ஒவ்வொருத்தரும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது ஏகே ஃபேன்ஸ் இப்போ ரொம்பவே அதை ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அஜித் சாரோட அந்த வீடியோவும் செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய ரேஸ்ல கலந்துக்கிட்டு இன்னும் நிறைய அச்சீவ் பண்ணுவேன். இது எல்லாமே என்னோட பேஷன்லேயும் இருந்தது அண்ட் எனக்கு நெருக்கமானவங்களோட ஆசையும் கூட அப்படின்ற மாதிரி அஜித் சார் சொல்லியிருக்காரு. கண்டிப்பா அஜித் சாரோட ஆசை நிறைவேறும். நிறைய இடத்துல அவர் அச்சீவ் பண்ணுவாரு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அஜித் சார் சொன்ன இந்த விஷயத்தை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கான்பஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.